அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க மாட்டார்கள். சோம்பேறித்தனம் உள்ளவர்கள். அப்படி இல்லை, நிறைய அனுச நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க பம்பரமாக சுத்துறாங்க. அனுச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் தாயை சுகவீனம் அடைய செய்வார்கள். சுகவீனம்னா தாய்க்கு நோயை கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம்தான் சுகவீனம். அவங்க அதாவது அந்த அந்த பெண்ணால சுகவீனம் ஆயிடுவாங்களாம் தாய். அது வந்து சில அனுச நட்சத்திரத்துக்கு இருக்கும்னு சொல்லியிருக்கு, அனுபவத்துல சொல்லியிருக்கு. அது மாதிரி குடும்ப வாழ்க்கை சரியாக அமையாத நட்சத்திரம் ஒன்று இருக்கான். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்ப சரியாக இருக்காது. பெரும்பாலான விவாகரத்து வழக்குகள், அதாவது குடும்பம் வந்து சரியா அமையலைனாலா விவாகரத்து தானே, அதனால இவர்களது அந்தரங்க வாழ்க்கையும் நிம்மதியா இருக்கலாம். ஸோ பர்சனல் லைஃபும் ரொம்ப அவங்களுக்கு பிடிக்காம தான் இருக்கும். அதே மாதிரி போராட்டம் நிறைந்த நட்சத்திரம் இருக்கு. எது எப்ப பார்த்தாலும் போராட்டம் தான். இந்த மாதிரி யாருன்னா பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை பெரும்பாலும் பெரிய போராட்டமாகவே அமையும். இவர்களது வாழ்க்கையே ஒரு குருஷேத்திரமானதாக இருக்கும். குருஷேத்திரம்னா என்ன? பதினெட்டு நாள் போர் நடந்த இடத்தை தான் குருஷேத்திரம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு நாளும் அப்படி ஒரு பெரிய போராட்ட களத்தை தாண்டி வந்த மாதிரி ஒரு வீர ஆணா இருந்தா வீர அபிமன்யுன்னு சொல்லலாம், பெண்ணா இருந்தா வீர மங்கை வேலு நாச்சியார்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி ஆதிபத்திய வலுவாக இருந்தால் வாழ்க்கை நல்ல விதமாக அமையும். அதுவே அவங்களுக்கு வந்து அந்த பூராட நட்சத்திரம் அந்த ஆதிபத்தியத்துக்கு உண்டான வலுவில் இருந்துச்சுன்னா, ஒரு உதாரணத்துக்கு பொதுவாகவே பூராட நட்சத்திரம் வந்து ஆதிபத்திய வலுவுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரம், அந்த சுக்கிரனுடைய ஆதிபத்திய வலு இருந்துச்சுன்னா அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் நல்ல சுகமான வாழ்க்கை, நல்ல ஒரு ரொம்ப சிறப்பாக இருப்பாங்களாம். அது மாதிரி ஆணாக இருந்தால் பெண்களாலும் பெண்ணாக இருந்தால் ஆண்களாலும் பல துயரத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருப்பாங்களாம். அது மாதிரி பலவீனமாகவும் இருப்பாங்க. தனுசு ராசிக்கு கூட இது பொருந்தும்னு சொல்லியிருக்கு. இந்த மாதிரி இருந்தா.